வணக்கம் Anthonyin Alapparaigal. இவ்வளோ நேரம் மழை வந்துச்சு, நம்ம உட்காந்தா மட்டும் வெயில் அடிக்கி, அப்புறம் சமைக்க ஆரம்பித்தா மறுபடியும் மழை வருது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மணி ஒன்பதாயிடுச்சு. இப்போ தான் காலை சாப்பாடுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்ல மழைங்க நேற்றுல நைட்டு பூரா, நைட்லாம் அட மழை ஊரில். நம்ம வந்து நேற்று ஆக்குன சோறெல்லாம் நிறைய அப்படியே மிஞ்சிருச்சு. ஏன்னா நேற்று வந்து உங்கள் மீனவன் வீட்டுக்கும் போட்டு போட்டுக்கும் வீட்டுக்கும் மாணவர்கள்னு சொன்னாங்க. அந்த மீன் அனுப்புறதுக்காக ஹார்பரில் நேற்று ஃபுல்லாக நின்று வேலை பார்த்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் நேற்று ஆக்குன சோறெல்லாம் அப்படியே மிச்சமாயிட்டு அதை அப்படியே தண்ணி ஊற்றி நிறைய கஞ்சி போட்டு வச்சிட்டோம். அந்த கஞ்சிக்கு தான் வந்து இன்னைக்கு
என்ன லேட் உட்காந்துருக்கலாம்லையே.
ம் பரவாயில்ல, ஆஞ்சி முடிச்சாச்சுனாக்கா. ராசியா கொஞ்சம் தண்ணி வர மீன்களை ஒரு பானையில் தண்ணி கொஞ்சம் உப்பு மட்டும் ம் இருக்கா?
இல்லை, சின்ன வெங்காயம்.
மீன் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம். மஞ்சள் ஊற்றி வைக்கிறது அவிக்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்துக்கிறோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்தால் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு தான் கிடந்துச்சு, அதனால் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு, ரசப்பூடு எடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இதை வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கிடலாம். அம்மியில் போட்டு அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இப்போதைக்கு அம்மி இல்லை, அதனால் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிறோம். கொஞ்சம் குறை வரப்பாக அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துடுவோம்.
மேடம் ஒன்ஸ் மோர் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி வீடு பிடிக்கும்?
வீடுனா ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, குட்டியாக ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு அடுப்படி, தனியாக ஒரு பாத்ரூமு, வெளியே ஒரு பந்தல் போட்டு நல்லா மணல், அதான் வீடு அழகாக இருக்கும்.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
நான் நான் கூட்டு குடும்பத்தை பற்றி பேசணும்னா வீட்டை பற்றி பேசணும், வீடை சொல்கிறேன் நான்.
வீடு பெரிய வீடாக இருக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
டைல்ஸு மீன் அவிக்க போகிறோம். அதுதான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. சும்மா குழம்பு கூட்டுற மாதிரி தான், சாந்து கலைக்கிற சமையல் தான் நம்ம சமையல் எப்பயுமே. கருவேப்பிலை மிக்சிலே போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்து பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். லாஸ்ட் உப்பு எடுத்துருவோம். வெள்ளைப்பூடையும் வெங்காயத்தையும் போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் இங்கே இருங்க மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தண்ணி. பார்க்கும்போது சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கருவேப்பிலை போடுங்க மேடம்.
ம் போடுவோம் மேடம்.
நீங்கள் சமைக்கிற முறையே தப்பு மேடம்.
ம் ஆசிரத்தை கழுவி விட்டுறாப்புல.
ம்.
சரியா? நல்லா பார்த்துக்கோங்க.
கொத்தமல்லி போடலையா?
ஆஹா,
தீப்பெட்டி எடுத்துட்டியா?
நீயே பற்ற வைக்கணும்க்கா.
அது பற்ற வைக்க மாட்டேங்குது.
நம்ம கை பட்டாலே எல்லாம் வேலை செய்யும். அவ்வளோதான். நல்லா சாந்து குழப்பின மாதிரி குழப்பினத்துக்கு அடுப்பில் வைக்கிறோம்.
தட்டுக்கு மணி அடிக்கிறோம்.
மூடி வைக்கிறதுக்கு தட்டு இல்லாமல் போகணும். அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு உள்ளக்க போட்டோம். இதுக்கு வந்து அந்த ஹேண்ட் பாக்ஸ் மூடி மட்டும்தான் மூடு, வேற எதுவுமே மூடாது. நீங்க கொதிக்கும் போது ஒரு வாசம் வரும், அதுக்காகவே பக்கத்துல உக்காந்துக்கிறோம்.
நைட் எவ்வளவு?
சொன்ன மாதிரி வாசம் வந்துட்ட யாருங்க? ஏய் கொதிக்கிறான். யாருங்க சொன்னனா பானை பாருங்க எவ்வளோ பெரிய பானை நிறைய கஞ்சின்னு.
கதவை அடைச்சுடு.
ஆனால் இந்த பானை கஞ்சி பத்தாது, அந்த அளவுக்கு நம்ம தொட்டுக்கிற ரெடி பண்ணிக்கிறோம். பச்சைக்காலாம் போட்டு பழைய கஞ்சி.
வான கஞ்சி பத்தாது பாதி.
அங்கே வாருங்க, அதுக்குள்ள ஆ
கதவை நைட்டா திறங்கியே.
ஆமாம், நாங்கள் எவ்வளோ மீன்னாலும் சாப்பிடுவோம், உங்களுக்காக தான்.
இதோ உங்களுக்காக.
இந்த தண்ணி தான், இதுதான் மீன் சூப்பு. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருப்பான். கிண்டிடுவோம். எனக்கு தாங்க. இப்படிதான் கஞ்சி வேணுமா உங்களுக்கு?
ம்.
இந்த கஞ்சி போதுமா? அதில் உட்காருங்க, குடிக்கிறேன்.
ஏய், அது அண்ணனுக்கு ஐயே.
இந்த கிண்ணத்துல ஊற்றி குடிச்சு எத்தனை நேரம் ஊற்றி குடிக்கிறேன்னு நானும் பார்ப்பேன். எப்படி மாமா இருக்கு?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
ஈஸியாக பண்ணாங்க. கத்துவாங்க.
மீன் நான் சொல்லவா?
மீனே வச்சுக்கோங்க
உட்காந்துட்டு இரு, அவசரப்படாத இரு.
அவங்களுக்கு.
மாமா கஞ்சி குடிச்சிட்டே இருக்கேன்.
ஆமாம்,
முள்ள எடுக்கிறியா?
ஆ இல்லை
எத்தனை முள்ளு என்னன்னா கடைசியில் மீன் முடியும் முள்ள தின்னுன. மீன் ஹைலைட் இந்த மீன் சூப்பு தான்.
ஆ உங்களுக்குலாம் கஞ்சி குடிக்க தெரியல மாமா.
ம்
உங்களுக்கு அதை குடிக்க தெரியல, நான் குடிக்கிறேன். அவங்களுக்கு தெரியல அப்படி நான் சொல்லித்தரேங்க. இந்த இருக்கு பாருங்க. நீங்கள் ஒரு ஒரு கஞ்சி எப்படி ஆ நான் தான் நான் தான் குடிக்க கரண்டி வச்சு அடிப்பேன் பாருங்க.
மீன் இந்த மாதிரியும் குடிக்கலாம்.
இப்படி எடுத்துக்கிறங்க. எடுத்துட்டு நல்லா இவ்வளோவுக்கு ஜக்கில் ஊற்றி நிறையா ஊற்றிடும். ஊற்றிட்டு
இந்தா நான் இருக்கேன்.
இந்த டேஸ்ட்டு கீழே எதுவுமே இல்லை.
மீன் வை, மீனை பிடிச்சி வை.
ஒரு மீனை தூக்கி வைக்கணுமா? இந்த இருக்கு.
ம் வை, அதை வை.
ம்
ஒரு மீன் உள்ள வச்சு. ம்.
அதுக்கு நான் பரவாயில்ல.
இதான் இந்த அவியல் கறி சாப்பிட்ற முறை. நிறைய பேர் ஐயோ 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 இப்படி தொட்டு அப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
டீசெண்டாலாம் சாப்பிட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. சாப்பிடும்போது
இந்த மாதிரி சாப்பாடுகளை ராவா அடித்தா தான் அதோட சுவையை நம்ம உணர முடியும். இதாருங்க.
விழுந்துடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
ஆத்தாடி.
இப்போ மாடு யாருக்கு கலந்து நின்றுது?
கன்னியாகுமரி உள்ள போயிட்டு வந்துட்டு.
கன்னியாகுமரி உள்ள, ஆமா கன்னியாகுமரி உள்ள போயிட்டு வரலாம்.
ஒரே மீனை வாங்கி சோத்துக்கு பொரிச்சு தின்னோம், குழம்பு வச்சு தின்னோம், அந்த மாதிரி இல்லாமல் வாங்குற மீன்களை இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்க.
நிறைய பேர் என்ன நினைப்பா தெரியுமா,
ஏ ஏன்னா சாப்பிட்டதே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஏகப்பட்ட விருந்து, கறி, மட்டனு, குழம்பு, கிரேவி அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கஞ்சி வச்சு இருக்க இதுவுமே ஒரு விருந்துக்கான சாப்பாடு தான். ஏன்னா
இது என்னடா வெறும் மஞ்சள் பொடி மிளகா பொடி டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம எதை விருந்துன்னு சொல்ல தெரியுமா? சாப்பிட்றவங்க திருப்தி அடைஞ்சால் தான் அதுக்கு பேர் விருந்து.
சுமி சொல்லுங்க.
ஆனால் இது டவுல் விருந்து. ஏன்னா நூறு சதவீதமே திருப்தி அடைவாங்க இந்த சாப்பாடுக்கு.
நானும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் செஞ்சு தரேன். ஏன்னா இந்த டீ போட்டேன்.
அப்படிதான் சொல்லுவான்.
ஆனா
வீட்டுக்கு வந்தால் டீ கூட தரமாட்டான்.
பாத்தீங்களாங்க?
ஒரு அருமையான சுவையான சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருக்காச்சும் சுமித்ரா இந்த வாரம் ஏதாவது தீபாவளி ஆஃபர் போடிய நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
போட்டுருவோம்.
தீபாவளி ஆஃபரா? மீனுக்கா? கருவாட்டுக்கா? கருவாட்டுக்கு வந்து தீபாவளி ஆஃபர், அதிரடி ஆஃபர் இன்னும் சட்ட நேரத்தில் நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு சீரியடி பாக்கெட் ஃப்ரீ.
டாடா பாய்.
பாய்.